தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இதே கம்யூனிஸ்ட் தலைவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பேட்டியில் என்ன சொல்றாரு? திமுக வந்து ஒரு பூர்ஷுவா கட்சி, முதலாளித்துவ கட்சி. இன்னைக்கு நேரத்தில் அண்ணாதுரை அவர்கள் காலத்திலேருந்து அது அப்படிப்பட்ட கட்சி தான் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் முதலாளித்துவ கட்சியோட போய் கூட்டணி வச்சுன்னு, அவங்க ஒருத்தர் நோட்டை வாங்கி வச்சுன்னு பாஞ்சு கோடி பத்து கோடின்னு வாங்கி வச்சுன்னு அது பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னு பெருமையா வேற சொல்லி நிற்கிறீங்க. அதான் அதையும் அதிமுக பாஜக மட்டும் பொருந்தா கூட்டணின்னு சொல்லி நிற்கிறீங்க. இது மட்டும் ரொம்ப பொருந்துற கூட்டணியா? சொன்னாரு,
இல்ல அண்ணாமலை சொன்னா இப்ப இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
ஏத்துக்கிட்டு தாங்க ஆகணும்.
பொறுப்பில் இல்லாத அண்ணாமலை சொல்வதை பாஜகவுடைய தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களா?
இப்போ அண்ணாமலை அவர்கள் தான் வந்து இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு ஃப்ரிக்ஷன் பாயிண்டா இருந்தாரு.
இதே அண்ணாமலை தானே எடப்பாடியை தற்கூரின்னு சொன்னாரு அப்படிங்கிற இன்னொரு விமர்சனம் அதிமுக வைக்கிறாங்க. இதே பாஜகவுடைய ஆதரவாளர்கள் தவெகவுக்கு ஆதரவாக சர்வே எடுத்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. இது எப்படி மேட்ச் பண்றது நம்ம?
நாளைக்கே திமுக வந்து கொடுத்தாலும் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க நீங்க? ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், பூத் கமிட்டி அப்படின்றது எல்லாருக்கும் வேணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அது இல்லாமையும் சாதிக்க முடியும். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இவங்களும் இவங்க பாட்டுக்கு செய்யணும். இல்லை எல்லாம் வந்து மேல இருப்போம் பார்த்துப்பான், மேல இருப்போம் பார்த்துவோம் அப்படின்லாம் இருக்க முடியாது. இந்த பக்கம் எடப்பாடியார் மட்டுமே அந்த பிரச்சாரம் அப்படின்றதுல போயிட்டு இருக்காரு. பாஜகவும் இறங்கணும்.
அதை ஏன் அமித்ஷா சொல்லலன்னு தான் கேட்கறாங்க எல்லாருமே.
எதுக்கு சொல்லணும்னு நான் கேட்கிறேன்.
ஆ
அவர் சொன்னாதான் எடப்பாடி சிஎம்மா?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் யாசர்.
தமிழக அரசியல்ல வந்து பரபரப்பான விஷயங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. தவெகவோட இரண்டாவது மாநாடு ஒரு பக்கம் முடிஞ்சிருச்சு. அந்த மாநாடு முடிஞ்ச உடனே பாஜக ஒரு பூத் கமிட்டி மாநாடு நாங்கள் நடத்துறோம்னு சொல்லி நடத்தி காமிச்சிட்டாங்க நயினாருடைய சொந்த தொகுதியிலேயே. பூத் கமிட்டி மாநாடுக்கு அப்புறம் பாஜகவுடைய நகர்வு என்னமா இருக்கு சார்?
சி இப்ப வந்து அதிமுக தான் லீடிங் பார்ட்னர். அதனால எதுவாக இருந்தாலும் அவங்க தான் முன்னெடுத்து செல்லணும், இவங்க வந்து பின்னாடி போகணும். இதுதான் நடந்துட்டு இருக்கு. வேறஸ் இந்த பூத் கமிட்டி மாநாடு அப்படின்றது கட்சியில இருக்கவங்களுக்கு ஒரு உத்வேகம் கொடுப்பதற்காக, அதுலேயும் வந்து அமித்ஷா அவர்களே நேரம் வந்துட்டு போயிருக்கார் அப்படின்னும் போது அந்த இம்பார்ட்டன்ஸ் இதுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்றது புரியுது இல்லையா? இது வந்து அதுக்காக எல்லா தொகுதியிலையும் வந்து அமித்ஷா அவர்கள் வரணும்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. இதை ஒரு முன்னெடுப்பாக வச்சுட்டு மற்ற தொகுதிகள்லாம் இவங்க பண்ணணும். சரி, பூத் கமிட்டி அப்படின்றது எல்லாருக்கும் வேணும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது இல்லாமையும் சாதிக்க முடியும். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு இந்த பிரச்சாரம், அதுக்கப்புறம் மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பது அப்படின்றதுல கோட்டை விட்டுறக்கூடாது இல்லையா? ஸோ அதையும் சைமல்டேனியஸாக பண்ணணும். ஒரு பக்கம் எடப்பாடியார் அவர்கள் போயிட்டு இருக்காரு அப்படின்னா கிட்டத்தட்ட இப்போ பாதி தொகுதிகள் ஏதோ கவர் பண்ணியிருக்காரு அப்படின்றாங்க.
இவங்களும் இவங்க பாட்டுக்கு செய்யணும். இல்லை எல்லாம் வந்து மேலே இருப்போம் பார்த்துப்பான், மேலே இருப்போம் பார்த்துவோம் அப்படின்லாம் இருக்க முடியாது.
இல்லை சார், இப்போ இந்த பொருந்தாத கூட்டணி பொருந்தாத கூட்டணின்னு ஒரு தரப்பு வாதங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கு, தொடர்ந்து விமர்சனங்கள் வந்துட்டு தான் இருக்கு. இப்போ நேச்சராகவே நம்ம பார்க்குறப்ப அதிமுக பாஜக கூட்டணி பொருந்தாத கூட்டணியா இருக்கா?
இது பாருங்க, எந்த ஒரு கூட்டணியா இருந்தாலும் முதல்ல இப்படித்தான் இருக்கும், அதுக்கப்புறம் அதெல்லாம் சரி வந்துடும். அரசியலுங்க, இது வரைக்கும் யார் யாரோட கூட்டணி வைக்கல சொல்லுங்க? இதே திமுக பாஜகவோட கூட்டணி வைக்கலையா? இப்ப அந்த மக்கள் நல கூட்டணி அங்க இருக்கும்போது திமுகவை என்னவெல்லாம் பேசினாங்க? ஏங்க இவ்வளோலாம் கேட்குறீங்களா? அண்ணன் வைகோ அவர்கள் இருக்காரு, அவர் பேசாத பேச்சா? இங்க இருக்கும்போது அவங்கள பேசுவாரு, அங்க இருக்கும்போது இவங்கள பேசுவாரு. இதே திமுகவையும் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களையும் என்னென்னலாம் அவர் பேசியிருக்காரு. ஒரு கழக நிர்வாகிக்கு இருக்கிறது கூட அவருக்கு தெரியாது அப்படின்ன மாதிரிலாம் அவர் பேசியிருக்காரு இல்லையா? இப்ப அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இல்லையா? இதை வந்து பொருந்தா கூட்டணி அப்படின்னு சொல்லுவீங்களா நீங்க? முதல்ல அப்படித்தாங்க இருக்கும். அந்த எதிர்கட்சியிலேருந்து இல்ல பாருங்க, என்னதான் இருந்தாலும் அரசியல்னு வந்தாச்சுன்னா கூட்டணினா வேற வழி இல்லை, ஒத்து போய் தான் ஆகணும்.
போக போக செட் ஆயிரும்.
ஏன்னா இது மேட்டர் ஆஃப் சர்வைவல் இல்லையா? எல்லாருமே கூட்டணி வைக்கிறது எதுக்காக? ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக. தனியா நின்று நான் ஜெயிக்க முடியும் அப்படின்னா நான் ஏன் ஒண்ணு சேர்த்துக்கிறேன், நானே நின்றுட்டு போவேன்ல. அப்படி இருக்குச்சா எல்லாம் ஓவர் பீரியட் ஆஃப் டைம் எல்லாமே ஜெல் ஆயிருங்க. அதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது.
சரி, இப்போ இந்த பூத் கமிட்டி மாநாடு நடந்துச்சு. இப்போ நிறைய திமுகவின் தரப்புலேருந்து சில வீடியோக்கள்லாம் பகிர்ந்தாங்க, கூட்டம் இல்லை, நயினார் வந்ததுக்கப்புறம் பாஜகவுடைய அந்த வீ ஆதிக்கம் வந்து குறைஞ்சிருச்சு, அந்த வீரியம் வந்து குறைஞ்சிருக்குங்கிறாங்க. இப்போ அண்ணாமலையும் நயினாரையும் நம்ம கம்பேர் பண்ணுறப்ப எப்படி இருக்கு நயினாருடைய பாதை?
இது வந்து நல்ல ஸ்டார்க்காகவே தெரியுது நமக்கு. ஏன்னா தோனி திராவிட் ரெண்டு பேர் ஸ்டைலும் டிஃப்ரென்ஸ் இல்லையா? அந்த டிஃப்ரென்ஸ் நம்ம பார்க்கணும். அதனால இவரை மாதிரியே எல்லாரும் அடிப்பாங்க அப்படின்னா பதினோரு தோனி எல்லாம் யாரும் டீம்ல வச்சுக்க முடியாது. ஒவ்வொருத்தர் பாணியில ஒருத்தர் அடிப்பாங்க. ராகுல் வந்து நம்ம வால் அப்படின்னு சொல்லுவோம், ராகுல் காந்தி இல்லை, ராகுல் திராவிட். ஸோ அவங்க பாணியில அவர் பண்ணிட்டு இருக்காரு. இவர் வந்து அந்த அதிமுகவில இருந்து வந்தவர் அப்படின்றதுனால அந்த பூத் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. ஏன்னா அடிமட்டத்திலேருந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். பொதுவாக தமிழகத்தில் பாஜகவை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை அவர்களுக்கு முன்னாடி வந்து அந்த அகில இந்திய பாஜக, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மோடி, இவர்களை வச்சே வந்து கட்சி ஓட்டு வாங்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு ரைட்டு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் கிடைச்சிருக்காரு அப்படின்னும் போது ஒரு பெரிய உத்வேகம் இருந்தது. பின்னாடி வந்து நிறைய பேர் வந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. இப்போ இவர் ராகுல் திராவிட் மாதிரி ஆடுறாரு, கொஞ்சம் டைம் கொடுக்கணும். இது வந்து இவரும் வந்து தோனி மாதிரியே அடிக்கணும் அப்படின்னு எல்லாரும் சொல்ல முடியாதுல்ல.
இல்லை, இப்போ நயினார் எடுத்துக்கூடிய முடிவுகள் எல்லாமே பக்குவமான முடிவுகளாக இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அது அவர் பாணி அரசியலுங்க. எல்லாரும் ஒரே பாணியில அரசியல் பண்ண முடியாது இல்லையா? இப்போ அத்வானி அவர்களுடைய அரசியல் ஒரு மாதிரி, மோடி அவர்களுடைய ஒரு மாதிரி, வாஜ்பாய் அவர்களுடைய ஒரு மாதிரி, எல்லாரும் ஒரே மாதிரி இருந்தா அப்புறம் வித்தியாசமே இருக்காதே, ஒத்தரே இருந்துட்டு போலாம்ல. அதனால அந்தந்த பாணியில இருக்கு. என்ன ஒன்னே ஒண்ணு, இந்த பக்கம் எடப்பாடியார் மட்டுமே அந்த பிரச்சாரம் அப்படின்றதுல போயிட்டு இருக்காரு. பாஜகவும் இறங்கணும். நீங்க கட்சியை ஸ்ட்ரென்தன் பண்றது சைமல்டேனியஸா போட்டோம், பட் இன்னொரு ட்ராக்ல வந்து நீங்களும் வந்து இந்த மாதிரி மக்கள் பிரச்சனைகளுக்கு குரல் கொடுப்பது.
அந்த அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரையும் மாஸ்டர் பிளானை தான் நயினார் வச்சிருக்காருன்னு பாஜக வட்டாரங்கள்ல பேசப்படுது.
பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. எல்லாமே அவர் பார்த்துமா அப்படின்னு விட்டுற முடியுமா? ஏன்னா இவங்க வந்து இத்தனை தொகுதி கேட்கறாங்க அப்படின்னா அட்லீஸ்ட் அந்த தொகுதிகள்லையாவது கூட்டணி அப்படின் போது என்னங்க, உங்களுக்காக நானு எனக்காக நீங்க தானே. அப்போ ஒருத்தர் மட்டுமே வேலை செஞ்சுட்டு இருக்கணும், இன்னொருத்தர் எதுனா காங்கிரஸா பாஜக இல்ல, அதனால செய்வாங்க, செய்யணும்.
அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாலே அடுத்த நொடியே வந்து தமிழக அரசியலில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துது. அந்த மாதிரி விஷயங்களை வந்து அமித்ஷா பேசிட்டு போறாரு. ஒரு பக்கம் அமித்ஷா முதல் முறை வரப்ப எடப்பாடி தான் நம்ம கூட்டணி கட்சியில வந்து தலை முதலமைச்சருங்கிற தெளிவான விஷயத்த பதிவு பண்ணாரு. அடுத்து அதுக்கப்புறம் பல முறை வந்தாலும் எடப்பாடிங்கிற அந்த வார்த்தை அமித்ஷா வாயில வரல. எடப்பாடியின் மீது அச்சமா இல்லை எடப்பாடியை ஒதுக்கி வைக்கிறாங்களா?
இதை ஒரு இஷ்யூவாகவே நான் பார்க்கல. இங்க வந்து என்டிஏல தமிழகத்துல அதிமுக தான் லீடிங் பார்ட்னர்னு சொல்லியாச்சு. அப்போ அதிமுக தான் அதிக இடங்களில் போட்டியிட போகின்றார்கள், அவங்க தான் வந்து சிஎம் யாரு அப்படின்றதையும் டிசைட் பண்ண போறாங்க. இதுல வந்து எடப்பாடி அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இப்ப இவர் எடப்பாடின்னு சொன்னாதான் நாளைக்கு வந்து இந்த கூட்டணி ஜெயிச்சதுன்னா எடப்பாடி சிஎம் ஆவாரா? இவர் சொல்லாட்ட ஆக மாட்டாங்களா
இல்ல அங்கதானே ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விடுறீங்க.
என்ன?
அப்ப அந்த மேடையில அண்ணாமலை சொல்றாரு எடப்பாடி தான் முதலமைச்சர் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறாரு. அமித்ஷா சொல்ல வேண்டியதை அண்ணாமலை ஏன் சொல்றாருங்கிறதான ஒரு கேள்வி.
இப்போ அண்ணாமலை அவர்கள் தான் வந்து இந்த கூட்டணிக்கு வந்து ஒரு ஃப்ரிக்ஷன் பாயிண்டா இருந்தாரு.
இதே அண்ணாமலை தானே எடப்பாடியை தற்கூரின்னு சொன்னாரு அப்படிங்கிற இன்னொரு விமர்சனம் அதிமுக வைக்கிறாங்க.
ஏன் இப்போ வந்து பாஜகவால தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்னு அதிமுக சொல்லலையா? இல்ல அதிமுக தலைவர்கள் வந்து பாஜக தலைவர்களை விமர்சனம் பண்ணலையா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயோ அதுக்கப்புறமோ?
ம்
அப்ப அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க, அண்ணாமலை சொல்றதை மட்டும் கேட்டுக்கிறீங்க. அப்படிதாங்க. இதே வந்து வைகோ திமுக பத்தி என்ன சொன்னாருன்னு இன்னைக்கு போய் கேட்க வேண்டியதுதானே அவர்கிட்ட.
இல்ல இல்ல இப்போ அதான் அமித்ஷா சொல்லல, அண்ணாமலை சொல்றாரு. அமித்ஷா சொல்ல மறந்ததை அண்ணாமலை ஆறுதலா பேசியிருக்காருங்கிறதான் ஒரு வாதமா வைக்கிறாங்க.
எல்லாம் மறந்தாரா இல்லையான்னு இல்ல. சி இஷ்யூ is Amit Shah அவர்கள் சொல்லிட்டாரு இங்க வந்து அதிமுக தலைமையில் கூட்டணி அப்படின்னு. அப்ப அவங்க தான் முடிவெடுக்க போறாங்க. இப்ப எடப்பாடி
அதிமுக தலைமையில் கூட்டணி சொல்லிட்டாரு, ஆட்சியும் என்டிஏக்கு கூட்டணி ஆட்சி தாங்கிறத முடிவுபடுத்துறாங்க. அங்கதானே இடிக்குதுங்கிறாரு அதிமுக.
சரி, என்டிஏ கூட்டணி ஆட்சி, என்டிஏ கூட்டணியா தானே ஜெயிக்க போறாங்க.
ம் ம்
அப்ப அந்த கூட்டணியில் இருக்கவங்க தான் ஆட்சியில வர போறாங்க.
ம்
மந்திரி பதவின்றதை பின்னாடி பாத்துக்கலாம். இது வந்து ஒட்டுமொத்த பேனர் என்ன என்டிஏ. இப்போ ஆந்திரா கூட பாத்தீங்கன்னா என்டிஏவுக்கான இதுன்னு தான் சொல்றோம். ஏன்னா அவங்க அந்த கூட்டணியில் இருக்காங்க இல்லையா? என்ன ஒன்னே ஒண்ணு, இன்னைக்கு அண்ணாமலை அவர்கள் பாத்தீங்களா இவர் தான் வந்து கூட்டணிக்கு எதிராக இருக்கார், இவர் வந்து இபிஎஸ்க்கு எதிராக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப அவரே ஓப்பனா சொல்லிட்டாரு, எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும், என்டிஏ வந்து உழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன ஃபிரிக்ஷன் இருக்கு? அவர் ஏன் சொல்லலைன்னா ஏன்டா சொல்லலன்னு கேக்குறீங்க, சொன்னார்னா ஏன் சொன்னாருன்னு கேக்குறீங்க.
அதை ஏன் அமித்ஷா சொல்லலன்னு தான் கேட்கறாங்க எல்லாருமே.
எதுக்கு சொல்லணும்னு நான் கேட்கிறேன்.
ஆ
அவர் சொன்னாதான் எடப்பாடி சிஎம்மா, நாளைக்கு என்டிஏ ஜெயிச்சது, அதிமுக பாஜக கூட்டணி ஜெயிக்கின்றது, மெஜாரிட்டி இடங்கள்ல வந்துட்டாங்க.
ம் ம் இல்லை சார், இப்போ அதிமுகவும் சரி எடப்பாடியும் சரி ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காங்க, கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறதுல தெளிவா இருக்காங்க. கூட்டணியில தெளிவா இருக்காரு, கூட்டணி ஆட்சி இல்லைங்கிறதுல அவர் உறுதியால இருக்காரு எடப்பாடி.
சரிங்க, கூட்டணி ஆட்சியே இல்லை அப்படின்னும் போது அப்ப சிஎம் வேற யார் வர போறாங்க? கூட்டணி ஆட்சி அப்படின்னாலாவது ஒருவேளை இவர் சிஎம்மா அவர் சிஎம்மா, இப்ப அந்த மகாராஷ்டிரா மாதிரி இல்ல டெப்டி சிஎம் யாரு அப்படின்ற கேள்வி எல்லாம் வரும்.
அந்த பயம்தான் இருக்குங்கிறாங்க. அந்த பயம்தான் அதிமுகவுக்கு ஆயிடுச்சுங்கிறாங்க.
பயம்லாம் சொல்ல முடியாது. இங்க வந்து பாஜக அந்த அளவுக்கு ஒரு ஃபோர்ஸா இல்ல, அதான் நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா சிவசேனாவுக்கு ஜூனியர் பார்ட்னரா இருந்தாங்க பாஜக ஒரு காலத்துல மகாராஷ்டிரால, அதுக்கப்புறம் அவங்க சீனியர் ஆயிட்டாங்க. இங்க அந்த அளவுக்கு இன்னும் பாஜக வரல, அது வந்து இருந்தது, கபால்னு ஒரு பிரேக் போட்டு விட்டாங்க.
அது இன்னொரு பக்கம் நம்ம பார்க்கலாம். அப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி ஆட்சி இல்லை, கூட்டணி. அப்ப அதிமுக தானே சிஎம் வர போறாரு, அதுல எந்த கொஸ்டினும் கிடையாதுல்ல. அமித்ஷா அவர்கள் சொல்றதும் சொல்லாததும் இதுல என்ன இருக்கு? அவர் ஏன் சொல்லல? இப்போ வந்து எடப்பாடி அப்படின்னு சொன்னா இவருங்க வெறும் எடப்பாடின்னு தான் சொன்னாரு, எடப்பாடி பழனிசாமின்னு சொல்லலை, இப்படி கூட சில பேர் கிளப்பி விடுவாங்க. அது தேவையே இல்லை. அண்ணாமலை வந்து பாத்தீங்களா அவர் ஒதுங்கி இருக்காரு, இஷ்டம் இல்லை, விருப்பம் இல்லை, அப்ப அவர் ஆதரவாளர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு போது அவர் ஆதரவாளர்களுக்கு ஒரு மெசேஜ் சொல்ற மாதிரி அவர் சொல்லிட்டாரு, எடப்பாடியை சிஎமாக்க வேண்டும், எல்லாம் உழைக்க வேண்டும் அப்படின்ட்டு. சந்தோஷப்படுவீங்களா? அதை விட்டுவிட்டு அவர் ஏன் சொன்னாரு
இல்ல, அண்ணாமலை சொன்னா இப்ப இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஏத்துக்கிட்டு தாங்க ஆகணும். நீங்க அவரை தலைவராக ஏத்துக்கினீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப வந்து அவர் சொல்றது கேட்டுதான் ஆகணும். இதுல என்ன கேள்வி இருக்கு?
இல்ல, இப்ப இப்ப கட்சியில எந்த பொறுப்புலையும் இல்லையே, அப்ப பொறுப்பில் இல்லாத அண்ணாமலை சொல்வதை பாஜகவுடைய தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களா?
பாஜக தொண்டர்கள்னு சொல்ல, அண்ணாமலை ஆதரவாளர்கள்னு நான் சொன்னேன். அண்ணாமலை அவர்கள் இங்க தலைவராக வந்த பிறகு கட்சி சாராத பல பேர், இது வரைக்கும் அரசியலே வானா அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருந்த பல பேர், இது சாக்கடை நினைச்சிருந்தவங்க எல்லாம் வந்து அரசியல் பால் ஈர்க்கப்பட்டு அவங்க கட்சியில மெம்பராக இருக்க மாட்டாங்க. ஒருவேளை மிஸ்கால் கொடுக்கறதுக்கு நம்பர் தெரியலையே நோ அது என்ன தெரியாது. கட்சி உறுப்பினர்களாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்திருக்காரு, எனக்கு ஒரு மாற்றம் வேணும், எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு அவரால் ஈர்க்கப்பட்டு நாங்கள் பாஜக ஓட்டு போடுறோம் அப்படின்னு வந்தாங்க. அதை தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தோம் இல்லையா? சோசியல் மீடியாலே அவர் முதல்ல தலைவர் பதவியிலிருந்து வெளில வரும்போது இது மாதிரி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அவருக்காக தான் நாங்கள் வந்து பாஜக ஆதரவுன்னு சொன்னேன், அவர் தாங்க எனக்கு அப்படின்ட்டாங்க. அவங்க ஆதரவுன்னு தான் நான் சொன்னேன்.
இல்ல, அது அதுதான் அந்த அலை வந்து இப்ப நயினாருக்கு இல்லைங்கிறதான ஒரு வருத்தமான ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்கிறாங்க பாஜகவுடைய வட்டத்துல.
சரி, அதை தான் அந்த அலையை வந்து இந்த பக்கம் சேர்த்து விட்டார்ல அண்ணாமலை. அப்புறம் என்ன உங்களுக்கு அண்ணாமலைக்காக கட்சியில இல்லாதவர்கள் அவங்க வந்திருந்தாங்க. இப்போ அவங்களுக்கு தான் ஒரு ஒரு மெசேஜ் சொல்லிட்டார்ல. சரி, நயினார் வந்து பாஜக அலை, இந்த பக்கம் அண்ணாமலையோட அலை, ரெண்டும் சேர்ந்துட்டு வந்துட்டு போகுது. என்ன இப்போ
ரெண்டு அலையும் ஒரே அலையா தான் போகுது. இப்போ
ஒரே அலையா தான் போயானா, வேற வழி கிடையாது.
தாவேக்காவுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடந்துச்சு மதுரையில, நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த அது எப்படி வேணா உங்களுடைய வாதத்துல வச்சுக்கலாம் அந்த மாநாடு.
ஷூட்டிங்
அதுல வந்து தாவேக்காவுடைய தலைவர் முதல் மாநாட்டிலே சொன்னாரு, சித்தாந்த எதிரி எனக்கு பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ இரண்டாவது மாநாட்டிலையும் பாஜகவை நேரடியா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மோடிங்கிற அந்த வார்த்தை முன்னாடி வரல, மோடி ஆர்எஸ்எஸ்ங்கிற அந்த வார்த்தையை விஜய் நேரடியாக சொல்ல ஆரம்பிச்சிட்டார், விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிட்டார். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதே பாஜகவுடைய ஆதரவாளர்கள் தாவேக்காவுக்கு ஆதரவாக சர்வே எடுத்ததை பார்க்க முடிஞ்சிச்சு. இது எப்படி மேட்ச் பண்றது நம்ம?
கொள்கை வேற, வியாபாரம் வேற. நீங்க ஏன் போட்டு குழப்பிக்கிறீங்க?
ஏன் இப்படி சொன்னா எப்படி?
அப்படிதாங்க. இப்போ நான் வந்து ஒரு சர்வே எடுக்கிற ஏஜென்சி வச்சிருக்கேன். யார் வந்து என்கிட்ட ரிக்வஸ்ட் கொடுத்தாலும் எடுத்து தான் ஆகணும், முடியாதுன்னு சொல்ல முடியுமா? கட்சி வேறு, ஆஃபீஸ் வேறு. ஏங்க, கொள்கை ஒன்று வச்சுக்கினே நாங்கள் வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் வச்சுன்னு ஹிந்தி சொல்லி கொடுப்போம் அப்படின்னும் போது அதெல்லாம் ஏற்றுக்கிறீங்க, இதை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்களா? இது பிஸ்னஸுங்க, இதை வச்சு தான் நாங்கள் பிழைக்கிறோம். சம்பளத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் வேற மாதிரி நினச்சிக்காதீங்க. அது தனி, இது தனி. நாளைக்கே திமுக வந்து கொடுத்தாலும் நாங்கள் எடுப்போம் அப்படின்னு வாங்க, என்ன பண்ணுவீங்க நீங்கள்? ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ், தொழில் தர்மம்னு ஒன்று இருக்குல்ல.
யார் வந்து கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம், அது வேற விஷயம்.
ஏன்னா நீங்க அந்த சர்வேலாம் பார்த்துருப்பீங்க, எல்லா சர்வேவும் விஜய்க்கு ஆதரவா இருக்கு, சீமான பின்னே பின்னாடி தள்ளி இருக்காங்க.
அதான் இன்னொரு இன்டர்வியூல கூட நான் சொல்லியிருந்தேங்க, எலெக்ஷன் கமிஷன் வந்து விரைவிலேயே ஒரு மீட்டிங் போடுறாங்களாம் தமிழகத்தில் இருக்க எல்லா கட்சிகளும். அதுக்கு முன்னாடி ஒரு சர்வ கட்சி கூட்டம், தவெக தவிர எலெக்ஷன் கமிஷன் இல்லாமல் சர்வ கட்சி கூட்டம் கூட்டிட்டு எதுக்கு நம்ம இந்த எலெக்ஷன்ல இவ்வளவு செலவு பண்றது? ஆல்ரெடி தவெக நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வந்துருச்சு. இன்னும் இருக்கின்ற மாதங்கள்ல பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு எண்பதுலாம் கூட வரும் போது. எண்பது பர்சன்ட் ஓட்டு ஒரு கட்சி வாங்கிச்சுன்னு சொன்னா மற்ற கட்சிகள்லாம் என்ன ஆக போகுது சொல்லுங்க? டெபாசிட்டே கிடைக்காது. ஒவ்வொரு தொகுதியும் ஐயாயிரமா? ஆ ஐயாயிரம் இரநூத்தி முப்பத்தி நாலு திமுகல அதிமுகல மற்ற கட்சிகள் இவங்கெல்லாம் என்ன ஆகுறது? அதுவும் நாத்தாக நிச்சயமா இரநூத்தி முப்பத்தி நாலு நிற்பாங்க. இன்ட்டு ஐயாயிரம்னா என்ன ஆகுறது? அதனால வாக்கு ஓவர் குத்தலாம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறதா நமக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? ஏங்க இந்த சர்வே இதுல வேற யாரோ ஒருத்தர் போட்டுக்கிறாங்க எக்ஸிட் போல் அப்படின்னு. எக்ஸிட் போல்னா என்னன்னு தெரியும், எப்ப எடுப்பாங்க?
இல்ல இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு வளர்ந்துட்டு வர பாஜகவுக்கு பலவீனமா இருக்காதா? அதை அவர்கள் உணர மாட்டாங்களாங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல?
என்ன கேட்டா இந்த சர்வே எல்லாம் வந்து தாவேகாவுக்கு தான் பலகீனம்னு சொல்லுவேன். இப்பவே இவ்வளவு ஹைப்பு கொடுத்துருக்கும் போது ஜனங்கள்லாம் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன இப்படி காமெடி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு. என்னங்க நாற்பத்தஞ்சு பர்சன்ட் முப்பத்தஞ்சு பர்சன்ட் முப்பது பர்சன்ட் இப்படின்லாம் நீங்க சொன்னீங்கன்னா சின்ன குழந்தை கூட சிரிக்கும். அரசியல்னா என்னன்னே தெரியாதவங்க கூட சிரிப்பாங்க. எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி நிக்கிறீங்க அப்படின்னு தான் தோணுது. ஓவர் ஹைப்பு கொடுத்து ஊத்திக்கின படம் நம்ம நிறைய பார்க்குறோம். சினிமா வச்சு தான் சொல்லணும், ஏன்னா இவர் ஒன்றும் சினிமாவை தான் இருக்காரு.
இல்ல அந்த ஐப்பை கொடுக்கறதே பாஜகவோட சப்போர்ட்டர்ஸ் தானே சார்.
அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க பாஜக சப்போர்ட்டர்ஸ் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. அது என்ன சொன்ன மாதிரி அது ப்ரொஃபஷனா இருக்கலாம், எப்படி ஒன்னா இருக்கலாம்.
அவங்களாம் அதாவது டிவி விவாத நிகழ்ச்சியிலே நேரடியாக சொல்லிடுறாங்க, யூடியூப் சேனல் பேட்டியிலே நேரடியாக சொல்லிடுறாங்க. இதை தாண்டி நம்ம எப்படி அவங்களை எடுத்துக்கிறது?
அதாவது யா சார், இன்னி வரைக்கும் இந்த pre poll, post poll, poll of poll, exit poll எந்த சர்வேவையும் நான் வந்து இந்த கார்ட்டூன் தொடர் வரும் தெரியுமா, கன்னித்தீவு, அது எத்தனையோ வருஷமா வந்து நிற்குது, அது முடிவே இல்லைன்னு தெரியும். இருந்தாலும் காலையில தினத்தந்தியை திறந்த உடனே முதல்ல நான் அதைத்தான் படிப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த சர்வேவெல்லாம் நான் எடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் நீங்க சீரியஸாகவே எடுத்துக்காதீங்க.
இப்போ தவெகவுடைய தலைவர் விஜய் பேசின அந்த, அதாவது பாஜகவை பற்றி முழுமையா பேசின அந்த பேச்சை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாஜகவை இப்போ எதுக்கு எதிர்க்கணும்?
ம்
ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் தான் நடக்குது, சட்டமன்ற தேர்தல் தானே.
ம்
யார் ஆட்சியில் இருக்காங்க?
இல்ல அவருடைய கொள்கையை எடுத்து வைக்கிறாருன்னு கூட எடுத்துக்கலாமே.
திமுக. என்ன கொள்கை உங்க கொள்கை எனக்கு சொல்லுங்க.
ம்
அவங்க கட்சியில இருக்க ஒரு நாலு பேரை கூப்பிடுங்க, இல்லை அவங்க தலைவர்களே கூப்பிடுங்க, அவங்க கொள்கையெல்லாம் வரிசையா சொல்லுங்க அப்படின்னுங்க. அதான் இன்னைக்கு யாரோ கேட்டாங்களே, அதாவது பெரியார் கொள்கை தலைவர் அப்படின்னு சொல்றீங்க, காமராஜர் அவர்களின் கொள்கை தலைவர்னு சொல்றீங்க. ஐயா காமராஜர் வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்ட இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ல இருந்தவர். பெரியார் அவர்கள் வந்து வானா வெள்ளைக்காரன் நீங்களே ஆட்சியில் இருக்கட்டும் அப்படின்னு சொன்னவர். இப்போ இதுல எந்த கொள்கையை இவங்க எடுத்துப்பாங்க? சரி, அவர் விஜய் அவர்கள் தான் இருக்கட்டும், கொள்கை தலைவர்னு சொல்லிட்டீங்க. இவங்க கிட்ட இருந்து இந்தந்த கொள்கை, அதாவது யாருமே வந்து யாரையுமே முழுசா ஏற்றுக்கொள்ள முடியாது, தள்ள முடியாது யா சார் அரசியல்ல. அதை நான் ஒத்துக்கிறேன். முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும், அதையெல்லாம் வந்து நம்ம கடந்து தான் போக வேண்டும், அதையும் நான் ஒத்துக்கிறேன். ஆனா இவங்கெல்லாம் உங்க கொள்கை தலைவர்னு சொல்றீங்களா, உங்க கொள்கை தான் என்ன? ஒரு பக்கம் தமிழ் தேசியம்னு சொல்றாங்க, ஒரு பக்கம் என்னென்னவோ சொல்றாங்க, ஆளாளுக்கு ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க.
தயவு செய்து உங்க கொள்கை என்னன்னு சொல்லுங்க. தலைவர்களை விட்டுருங்க, உங்க கொள்கை என்னன்னு அவர் வந்து ஒரு கொள்கை முழக்கம் சொல்லட்டும். இதெல்லாம் எங்க கொள்கை. நீட்டு வேண்டாம்ன்றது கொள்கை கிடையாது, நிலைப்பாடு. அது போய் கொள்கை ஆகுமா? இது நீங்க சுப்ரீம் கோர்ட்ல போய் கேஸ போடணும். அதை விட்டுட்டு மிஸ்டர் மோடி நீட்டு வேணாம்னு உங்களால சொல்ல முடியுமா? நாளைக்கே மோடி வந்து ரைட் நீட்டு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா அது அடுத்த நாள்ல இருந்து நீட்டு எக்ஸாம் வைக்க மாட்டாங்களா? சுப்ரீம் கோர்ட்ல சும்மா இருப்பாங்களா?
அது விஜய் சொல்லி தான் மோடி நிப்பாட்டினான்னு சொல்லுவாங்கல்ல.
எப்படி நிப்பாட்டுவாங்க? சுப்ரீம் கோர்ட்ல சும்மா விட்டுருவாங்களா அவங்கள? ஏன் எங்க தமிழக அரசாங்கத்திலேருந்து திமுக இருந்தெல்லாம் வந்து கோர்ட்டுக்கு போகலையா நீட்டு வேணான்னு? என்ன ஆச்சு? இந்த மோடி ஒருத்தர் சொல்லிட்டா உடனே நீட்டு நின்றுருமா? இதுதான் சொல்றது. இது சினிமால வந்து டைலாக் விடுற மாதிரி இருக்குது. வில்லன் வீட்டுல போயிட்டு ஓய் அப்படின்னு ஒரு பஞ்சு டைலாக் விடுவார் தெரியுமா ஹீரோ, அந்த மாதிரி டைலாக் விட்டுனுக்கிறார். இன்னும் அவர் சினிமா நடிகராகவே இருக்காரு, அரசியல் தலைவராக அவர் மாறவே இல்லைங்க. மாறட்டும், அப்புறமா அவர் அரசியல்.
அதிமுக ஒரு பக்கம் இந்த பாஜகவுடைய கூட்டணி வச்சு ஒரு ஒரு பொருந்தாத கூட்டணிங்கிற ஒரு விமர்சனமும் அதிமுக தரப்புல இருந்து சில முரண்பாடுகள் இருக்கு. ஏன் பாஜக கூட அது ஒரு பக்கம் இருந்தாலும் தவெக ஒரு பக்கம் வருது. இந்த தாக்கம் இங்க என்டிஏ கூட்டணிக்கு பாதிப்பா இருக்குமா?
தவெக வர்றதுனால என்ன பிரச்சனை இப்போ? அதாவது எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா ஆட்சிக்கு எதிரான வாக்குகள் அந்த பக்கம் போகும் அப்படின்னு. அதே சமயத்துல
இல்ல அதுதான், அது திமுகவுக்கு எதிரான பேச்சு தான் அவர் எடுக்கிறாங்க. திமுகவுக்கு எதிரான அரசியலை தான் தவெக எடுக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுக கூட்டணியும் அதிமுக கூட்டணியில இருக்கக்கூடிய பாஜகவையும் விஜய் எதிர்க்க ஆரம்பிக்கிறாரு. அப்ப இவர்களுடைய வாக்கு சதவீதம் இங்க மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க பாஜகவை எதிர்த்துட்டு போங்க, யாரை ஒன்றா எதிர்த்துட்டு போங்க, ஒரு ஹீரோ அப்படின்னா ஊர்ல இருக்க எல்லா வில்லனையும் தான் எதிர்ப்பாரு அப்படின்ற ஒரு இதுல அவர் மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. அதே சமயத்துல திமுகவுக்கு ஆதரவான வாக்குகளும் விஜய் அவர்கள் பக்கம் போகலாம்ல. இப்போ பொருந்தா கூட்டணி பொருந்தா கூட்டணி அதிமுக பாஜகவை சொல்லி நிற்கிறீங்க. இதே கம்யூனிஸ்ட் தலைவர் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பேட்டியில் என்ன சொல்றாரு? திமுக வந்து ஒரு பூர்ஷுவா கட்சி, முதலாளித்துவ கட்சி, இன்னைக்கு நேரத்தில் அண்ணாதுரை அவர்கள் காலத்திலேருந்து அது அப்படிப்பட்ட கட்சி தான் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் முதலாளித்துவ கட்சியோட போய் கூட்டணி வச்சுன்னு, அவங்க ஒருத்தர் நோட்டை வாங்கி வச்சுன்னு பாஞ்சு கோடி பத்து கோடின்னு வாங்கி வச்சுக்கின்னு அது பேங்க் டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னு பெருமையா வேற சொல்லி நிற்கிறீங்க. இதுதான் வந்து உங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சொல்லிச்சா? அப்ப இதெல்லாம் பொருந்தா கூட்டணி கிடையாது. அது ஏன் அதிமுக பாஜக மட்டும் பொருந்தா கூட்டணின்னு சொல்லி நிற்கிறீங்க? இது மட்டும் ரொம்ப பொருந்துற கூட்டணியா?
இல்ல, அந்த விமர்சனங்கள் தான் வருது தொடர்ந்து. ம்
அதுதான் ஒரு பக்கம் தானே விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு பக்கத்தை மட்டும் தானே அப்படின்னு நம்ம கேப்டன் சொன்ன மாதிரி தான் இருக்குது.
ம் அமித்ஷா வந்து கடுமையான கோபத்துல இருந்தா தமிழ்நாட்டை விட்டு வெளியேறினார்னு சொல்லி சில ஊடகங்கள்ல பத்திரிகைகள்ல செய்தியா வருது. என்னன்னா நயினார் வந்து பூத் கமிட்டி மாநாட்டுல வந்து மூத்த தலைவர்கள் யாரையுமே வந்து அழைக்கல, மூத்த தலைவர்களை அவாய்ட் பண்ணி நீங்க தொடர்ந்து பயணிக்கிறீங்கிற ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
அது உண்மையா சொன்னாரா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியாது.
ம் இல்ல எப்படி சொல்லாம செய்தி வந்திருக்குமா?
ஆனா
அதே போல மேடையில யாருமே இல்ல இல்ல.
அது வந்து அகைன் ஊர்ஜிதப்படுத்தப்படாத தகவல்களை வச்சு நம்ம சொல்ல முடியாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மூத்த தலைவர்கள் அங்கே வந்திருக்க வேண்டியது அவசியம் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு இவர் தலைவர்னு இருக்காருங்க. அப்புறம் எல்லா முன்னாள் தலைவர்கள்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சுன்னு பூத்து கமிட்டி அப்படின்னு இப்போ நீங்களே சொல்லுங்களேன், ஒரு பொன்னர் உட்காந்துட்டு இருக்கார், அவர் மத்திய அமைச்சராக வேறு இருந்தவர், தமிழிசை இருக்காங்க, அவங்க கவர்னராக வேறு இருந்தவங்க, அவங்களெல்லாம் உட்கார வச்சுன்னு நீங்கள்லாம் இந்தந்த தொகுதியில் பூத்து பாருங்க அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன ஃபீல் பண்ணுவாங்க? இருக்குல்ல.
அவ்வளவுதான். அவர் தலைவர்னு வந்துட்டார், அவரு கீழே நிர்வாகிகள் இருக்காங்க, அவர் அவங்களுக்கு வந்து டைரக்ஷன்ஸ் கொடுப்பாரு. முன்னாள் தலைவர்கள்னு வந்து உக்காந்திங்கன்னு இவங்க ஆளுக்கு ஒரு பக்கம். ஏன்னா தமிழிசை அவர்கள் என்ன பண்ணாங்க, தென் சென்னையில் வந்து இது மாதிரி அதிகமான சேர்க்கிறவங்களுக்கு ஏதோ பரிசு அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. ஏன் அது மாநிலம் முழுக்க சொல்ல வேண்டியது தானே? ஏன் தென் சென்னையில் மட்டும் சொன்னோம், ஏன் அவங்க அங்கே நின்றாங்க அப்படின்றதுக்காகவா? இந்த மாதிரி கேள்வி வரதானே செய்யும். அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா வராததே நல்லது அப்படின்னு சொல்லுவேன். அதனால அவங்கள வந்து சேர்த்துருக்கணும் அப்படின்னா நானா இருந்தால் நிச்சயமா சொல்லியிருப்பேன், ஐயோ அவங்களெல்லாம் கிட்டேயே சேர்க்காதீங்க. தலைவர்னு இருக்காருன்னா அவர் மட்டும்தான் இருக்கணும். ஒரு டிஜிபி ரிட்டையர் ஆகிட்டு போயிட்டாரு, புது டிஜிபி வந்துக்கிறாரு, சட்டம் ஒழுங்கா டிஸ்கஸ் பண்ணோம்னா ஏங்க முன்னாள் டிஜிபிலாம் கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்கன்னு சொல்ல முடியுமா? சரி, அது அரசு, இது அரசியல் கட்சின்னு சொல்லலாம். இருந்தாலும் முன்னாள் தலைவர்கள் உக்காந்தீங்கன்னா ரைட்டு நான் ஒரு டைரக்ஷன் கொடுக்குறேன், நீ ஒரு டைரக்ஷன் கொடுக்குறேன் அப்படின்றதெல்லாம் வேலைக்கு ஆகாது யாசர். வராததே நல்லதுன்னு தான் நான் சொல்வேன்.
இவ்வளோ நேரம் பல்வேறு கேள்விக்கு பதில் தந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி யாசர்.